வபரகாத்துஹு. நான் இப்போ இருக்கிறோம் கொழும்புல உள்ள சிவப்பு பள்ளின்னு சொல்லக்கூடிய சம்மான்கொட்டு பள்ளியில் இருக்கிறோம். சம்மான்கொட்டு பள்ளி தான் இந்த பள்ளியோட ஒரிஜினல் நேம். இந்த பள்ளி 1908ஆம் ஆண்டு தென்னிந்திய வர்த்தக முஸ்லீம் மக்களால் கட்டப்பட்டிருச்சு. ஆரம்பத்தில் 2 மாடி கட்டிடமாக இருந்தது. இந்த 2 மாடி கட்டிடத்தில் சுமார் ஜும்மா தொழுகைக்காக வேண்டி 1500 பேருக்கு தொழ இடம் இருந்துச்சு. அதற்கு பின்னால் தான் கட்டம் கட்டமாக எக்ஸ்டெண்ட் பண்ணி இப்போ வந்து 6 மாடி கட்டிடத்தில் சுமார் ஒரு 10,000 பேர் ஒரே நேரத்தில் ஜும்மா தொழ முடியுமாக இடம் இருக்கிறது. அதே போல் இந்த மஸ்ஜிதில் ஆர்கிடெக்சர் டிசைன்ஸ் அதெல்லாம் கூறினால் இண்டோ செரசனிக் ஆர்கிடெக்சர்னு சொல்லுவாங்க. இண்டோ செரசனிக் ஆர்கிடெக்சர்னா இந்தியனும் இஸ்லாமிக் கல்ச்சரும் பிரிட்டிஷ் மிக்ஸ் ஆர்கிடெக்சர். அதே மாதிரி இந்த மஸ்ஜிதில் பள்ளி உள்ளால உள்ள ஒரு தூண்கள், கதவுகள், அதே மாதிரி படிகள் எல்லாம் வந்து தேக்க மரங்களால் செய்யப்பட்ட தூண்கள், அதே மாதிரி கதவுகளாக இருக்கிறது. அதே மாதிரி இந்த மஸ்ஜிதுடைய நிறம், ஏன் இந்த மஸ்ஜிதுக்கு சிவப்பு பள்ளி சொல்கிற காரணம் என்ன? அதே மாதிரி வேறு மஸ்ஜிதுகளுக்கு போனால் வந்து ஒரு நீல கலராக இருக்கும், ஒரு பச்சை கலராக இருக்கும், இல்லாட்டி வெள்ளை கலராக இருக்கும். இந்த மஸ்ஜித் ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு யூனிக் ஸ்ட்ரக்சராக இருக்குது.
சிவப்பும் வெள்ளையும்.
சிவப்பும் வெள்ளையும்.
அது என்ன காரணம்?
காரணம்டா மாதுளம் பழம் இருக்குது. மாதுளம் பழம் இரண்டா வெட்டினா வந்து ரெண்டே ரெண்டு கலர் மாத்திரம் தான் பார்க்கலாம். ஒன்று வெள்ளையும் இன்னொன்று சிவப்பும். அந்த ஆர்கிடெக்சரை மெயினாக பேஸ் பண்ணி தான் ஃபுல்லாக அவங்க டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. என்னென்ன ஏன் மாதுளம் பழத்தை அவங்க சூஸ் பண்ணினாங்கன்னா, இந்த மாதுளம் பழம் குர்ஆன்ல அல்லாஹ் கூறுகிறான். அதே மாதிரி சொர்க்கத்துடைய ஒரு கனிதான் மாதுளம் பழம். அதே மாதிரி சூரத்து ரஹ்மான்ல 55வது சூரா 68வது அத்தியாயம் ஆயத்தான فبأي آلاء ربكما تكذبان فيهما فاكهة ونخل ورمان. ரும்மாண்டா மாதுளம் பழம், அந்த ஆயத்தை குறிப்பிட. அதே மாதிரி இந்த மஸ்ஜித் மினாரா இருக்கு பாருங்க, டோம். அந்த டோமும் வந்து மாதுளம் பழ வடிவத்தில் தான் செய்யப்பட்டிருக்கிறது, இந்த ஆக்கி டிசைன் பண்ணிருக்கிறது. அதே மாதிரி இந்த மஸ்ஜித்ல வந்து பின்னால் உள்ள பக்கம் தான், பின்னால் தான் வந்து புதிய மாடி கட்டிடம் கட்டினாங்க. இப்போ 6 மாடி கட்டிடம் இருக்குது. அந்த 6 மாடியும் ஜும்மா நேரத்தில் ஃபுல்லாகும், ஃபுல் பெக் ஆகும். அதே மாதிரி இன்றைக்கு வரக்காட்டி இந்த மஸ்ஜித் வந்து அதே 1908லேருந்து இன்றைக்கு வரக்காட்டி அந்த சிவப்பும் வெள்ளையாகவும் இருக்குது. அதே இந்த மஸ்ஜிதில் ஆர்கிடெக்சர் டிசைன்ஸ், 4 ஆர்கிடெக்சர் டிசைன்ஸ் வச்சு பேஸ் பண்ணி தான் ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணிருக்கிறாங்க. ஆனால் ஸ்பைரல்னு சொல்லுவாங்க, ஜெகர்னு சொல்லுவாங்க, ஸ்ட்ரைப்புன்னு சொல்லுவாங்க, செக் டிசைன்ஸ். இந்த 4 ஆர்கிடெக்சர் டிசைன்ஸை வச்சு தான் ஃபுல்லாக டிசைன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க ஃபுல்லாக. அதே மாதிரி இந்த மஸ்ஜித் வந்து ஒரு one of the landmark of ஸ்ரீலங்காவாக இருக்குது. ஸ்ரீலங்கா ஒரு முக்கியமான ஒரு லேண்ட்மார்க். ஏன்னா ஆரம்பத்தில் வந்து கப்பல் எல்லாம் வரக்கொள்ள இந்த மஸ்ஜிதில் பார்த்து தான், மினாராத்தை பார்த்து தான் அடையாளம் காணக்குள்ள நாங்கள் வந்து இப்போ ஸ்ரீலங்காவை அடைஞ்சிட்டோம்.
இந்த பள்ளிவாசல் பக்கத்துலேயே ஹார்பர் இருக்குது.
ஹார்பர் இருக்குது பின்னுக்கால.
சொல்லுங்க, ஆமா.
இந்த பள்ளிவாசல் பக்கத்திலேயே வந்து நேபர்ஹுட்டாக ஹார்பர் இருக்குது. அதே மாதிரி இந்த மஸ்ஜித் வந்து அமைந்து இருக்குது பெட்டா. பெட்டான ஸ்ரீலங்கால ஒரு முக்கியமான ஒரு பிஸ்னஸ் தளம். பிஸ்னஸ் செய்யக்கூடிய முழு இலங்கையிலிருந்தும் முழு அந்த தீவில், இலங்கை தீவிலிருந்தும் ஒவ்வொரு இடத்துலிருந்தும் இந்த பெட்டாவுக்கு தான் பிஸ்னஸுக்காக, அவர்கள் பிஸ்னஸுக்காக தேவையான பொருட்களை வாங்குறதுக்காக வேண்டியோ இல்லாட்டி அவர்கள் விற்பதற்காக வேண்டியோ வருவாங்க. ஏன்னா பெட்டா தான் ஒரு முக்கியமான ஒரு பிஸ்னஸ் இடமா இருக்குது. அதாவது அதுவும் அதுக்கு நடுவில் தான் இந்த மஸ்ஜித் அமையப்பட்டிருக்கிறது பிஸ்னஸ் பஜாரில். ஏன்னா பொதுவாக மற்ற மற்ற மஸ்ஜித் எல்லாம் வந்து மார்க்கெட்டில் இருக்காது, பிஸ்னஸ் டவுனில் இருக்காது, அதுக்கு வெளியாலத்தில் இருக்கும். இந்த மஸ்ஜித் மட்டும் ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு இடத்துல அமைஞ்சிருக்குது. அல்ஹம்துலில்லாஹ்.
இதில் இன்னும் ஒரே ஒரு கேள்வி, இது தமிழ் முஸ்லீம்களால் கட்டப்பட்டதா இல்லை எல்லாரும் சேர்ந்து கட்டப்பட்டதா? இந்த பள்ளி
தமிழ் முஸ்லீம் தான், தமிழ் முஸ்லீம் தான், இந்தியன்.
ஆரம்பத்தில் அஸ்திவாரம் போட்டிருப்பாங்கல்ல, ஸ்டார்டிங் பள்ளிவாசல், அது யார் கட்டின?
ஆரம்பத்தில், ஓ. ஓ. ஓ.
இந்த சிலோன் முஸ்லீம்களா இல்லை இந்தியா முஸ்லீம்களா?
இந்தியா முஸ்லீம்கள்.
அவங்க வந்து இங்கே வந்து வியாபாரத்துக்கு வந்திருப்பாங்க.
வியாபாரத்துக்காக வேண்டி வந்த நேரத்தில் இடம் வேணும், அவங்களுக்கான ஒரு இடத்துல சேரணும்.
அவங்களுக்கு தொழுகிறதுக்கு ஒரு இடம் வேணும், அதனால
அந்த காரணத்துக்காக வேண்டி இந்த இடத்த வாங்கி.
இது எத்தனை வருஷமாக இருக்கும் ஓல்டு?
இது வந்து 1908 கட்டினது. இவன் 117 வருஷம்.
110 வருஷம். அல்ஹம்துலில்லாஹ்.
இன்றைக்கு வர காட்டி அந்த ஆரம்பத்திலே
இப்போ இதில் நிர்வாகி யார்? தமிழுக்காரவங்க நிர்வாகி இருக்காங்களா?
எல்லாரும் இந்தியன்ஸ் இருக்கிறாங்க. அதில் இந்தியன்ஸ்னால் அப்போ இப்போ ஸ்ரீலங்காவில் அவங்க செட்டில் தான், செட்டில் ரெண்டு இதுலையுமே இருக்குது.
ஆமாம், அல்ஹம்துலில்லாஹ். சரி, அல்லாவுடைய பெரிய பரக்கத்து. நீங்கள் வந்து இந்த பள்ளிவாசலை பற்றி ஒரு சின்ன இன்டர்வியூ கொடுத்ததுக்கு ஜஸாக்குல்லாஹ் ஹைரன்.
அல்ஹம்துலில்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ்.
பாரக்கல்லாஹ் ஃபீக். அல்லாஹ் ரஹ்மத்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி.